உதயநிதி வர்றார் கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் ரோட் ஷோவான், தெருவில் ரோட்டில் அப்படியே பேசிக்கிட்டு வர்றார். கூட்டம்லாம் வந்து கை கொடுக்கணும். மாவட்ட செயலாளருக்கு உத்தரவு என்னென்னா, கூட்டத்தை கூட்டிகிட்டு வா. எங்கெங்கேருந்தெல்லாம் கூப்பிட்றான். முன்னாடி லாரியில் வச்சு கூப்பிடுவான். அரசாங்க பஸ்ஸுகளை பூரா வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கான். இந்த வீடியோவை பாருங்கள்.
இதை இங்க எடுக்கிறேன், இதை எடுத்து நம்ம இதுல போட்டோம்னா
டிஎம்கேக்காக எல்லாம் அரசு பேருந்து லைனா நிக்குது. இது யாரு கேப்பா?
dmk ஏர்போர்ட்டுக்கு dmk ஏர்போர்ட்டுக்கு பர்சனல் யூஸுக்கு வேண்டி உதயநிதிக்கு வேண்டி கவர்மெண்ட் பஸ்ஸ ஆட்களை ஏத்தி கூட்டு வந்திருக்கிறாங்க.
உதயநிதி வராரு கோயம்புத்தூர். ம். இதெல்லாம் ஒரு பொழப்பா?
நேத்து தளபதி வந்த கூட்டத்தை விட மிஞ்சணுங்கிறதுக்காக அரசு பேருந்தை யூஸ் பண்ணி இருக்கிற ஆட்கள் அத்தனை பேத்தி கூட்டு வந்துட்டு இறக்கியிருக்காங்க.
அரசாங்க பஸ்ஸில் வந்து கூட்டிகிட்டு வந்து எல்லாம் க்யூவில் நிற்கிது. ஆக எதிர்கட்சிக்காரெல்லாம் லாரியை கூட்டிகிட்டு வருவான். லாரிக்கு தான் அதிகம் செலவாகும், பத்தாயிரம் ரூபா ஒரு லாரி, பதினையாயிரம். ஸோ அரசாங்க பஸ்ஸு இவங்க சொந்த இதுக்கு. உங்கள் அப்பா வீட்டு சொத்தான்னு அடிக்கடி கேட்பார் உதயநிதி. இந்த அரசாங்க பஸ்ஸெல்லாம் உங்கள் அப்பா வீட்டு சொத்தா இல்லை உங்கள் தாத்தா வீட்டு சொத்தா? எப்படி கட்சிக்காரனை ஏற்றிட்டு வந்தீங்க? அதுக்கடுத்தது இவங்க, அவங்க பேர் என்ன, பூத் ஏஜென்ட். அவங்களுக்கு உதய இது விஜய் அந்த பக்கம், அவர் அவரும் தெரியாமல் பூத்து முகவர்கள் மாநாடுன்னு வச்சார். அப்போவே சொன்னையோ அதுக்கெல்லாம் மாநாடு வைக்க முடியாதுயா, கூட்டம்னு வைக்கணும் அப்படின்னு. அவருக்கும் ஒன்றும் தெரியாமல் மாநாடு மாதிரி வச்சு எவன் பூத்து ஏஜென்ட்டு எவன் இது ஒன்றும் தெரியல இதாக்குனார். இவன் என்ன பண்ணுறான், சண்டாளர்கள் ஆச்சு இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பூத்து ஏஜென்ட்டு உட்கார வச்சு பிரியாணி போட்டு பாட்டிலையும் கொடுத்து விட்டான். பாட்டிலை இவ்வளோ ஓப்பனாக முன்னாடியெல்லாம் மறைமுகமாக கொடுப்பான். பார்த்தீங்கன்னா பூத் ஏஜென்ட்டு பூரா தண்ணி அடிச்சுட்டு பிரியாணி அடிச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ சண்டாளன் யார்? இவங்க தானே சொன்னான். பொல்லாதவன் யார்? இவங்க தான். அதனால் annamalai சொல்லிக்கிட்டு இருக்காரு வெக்கம் இல்லாமல் stalin அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது தாவேகா, இங்கிலீஷில் டிவிகே. அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்கிறார் திமுகவோட மந்திரி எம்ஆர்கே பன்னீர்செல்வம். தாவேகா டிவிக்கு எல்லாத்தையும் சொல்லி வச்சிட்டார். முதைய பேசுகிறார், எதிர்க்க உட்காந்துருக்கான் திமுககாரன். யோ டீனா என்ன? டிவிகேக்கு டீனா த்ரிஷா சொல்கிறான். சொல்லி கொடுக்குறாரு இனிமேலுக்கு. அவர் வி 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 அப்படிங்கிறார். அதை சரியாக சொல்லி கொடுக்கல, அவன் பதில் சொல்லலை. கேனா யார்? கீர்த்தி சுரேஷ். டிவிக்கேனா அதுதான் த்ரிஷா கீர்த்தி சுரேஷ் இது அப்படின்னு சொல்கிறான்.
டீனா என்ன?
அது நீ சொல்லுப்பா, எனக்கு தெரியாது. ஆமா, வீன்னா என்ன அது நீ தான் சொல்லணும். கேனா என்ன நீ தான் சொல்லணும். ஆக எல்லாம் அறிவாளியா இருக்கான்ப்பா நம்மளாம். நம்மளாம் அறிவாளியா இருக்கான்ல.
நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு அதே மாதிரி பேர் வைக்கணும்ல. உங்களை வந்து சன்னுங்கிறீங்களே, சூரியன், சூரியனுக்கு சன்னு எஸ், ஸ்ரீரெட்டி. யூவுக்கு என்ன வைக்கலாம்? ஆண்ட்ரியா. அடுத்தது எண்ணுக்கு என்ன வைக்கலாம்? நிறைய வைக்கலாம். நிவேதா, அவங்க நிவேதா பெதுராஜ் வைக்கலாம், நயன்தாரா வைக்கலாம். நீங்கள் டிவி கேக்கு இந்த மாதிரி சொன்னீங்கன்னா உங்கள் சன்னுக்கு வந்து இந்த மாதிரி மாற்றி சொல்லலாம்ல. என்னமோ யோகியர்கள் மாதிரி உத்தமர்கள் மாதிரி அவர் தான் சினிமா நடிகையோட சுற்றுறாருன்னு நினச்சேன்னா உங்கள் ஆளு தானே சுற்றுறாரு, உங்கள் ஆளுக்கு தானே புகார் மேலே புகார் வருது. ஆக டிவிகே என்ற விஜய் கட்சி திரிஷா கீர்த்தி சுரேஷ் கட்சி என்று சொன்னால், அப்போ உதயநிதி கட்சியான திமுக ஸ்ரீரெட்டி, நயன்தாரா, நிவேதிதா, ஆண்ட்ரியா இவர்களுடைய கட்சின்னு நம்ம சொல்கிறதுல தப்பு இல்லையே. அதனால் கண்ணாடி வீட்டிலேருந்து கல்லை எறியாதீங்க. நீங்கள் என்னமோ யோகியர்கள் மாதிரி உத்தமர்கள் மாதிரி. விஜய் உத விஜய் சினிமா நடிகர்கிட்ட சுற்றினதை விட உதயநிதி சினிமா நடிகர்கிட்ட சுற்றினது தான் அதிகம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. கும்பகோணம் பல்கலைக்கழகத்துக்கு கருணாநிதினு பேர் வச்சாங்க. இப்போ என்ன சொல்லிட்டான், இவர் வந்து வேந்தர் stalin தான் அறிவிச்சிட்டார். மந்திரி எப்படி அறிவிச்சார்? சட்டத்திலேயே இல்லையப்பா, நீங்கள் போட்ட சட்டத்தில் குளறுபடி பண்ணிட்டீங்களே. மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளத்தில் போட்ட சட்டத்தில் வேந்தர் முதலமைச்சர்னு போட்டாங்க. நீங்கள் போட்ட சட்டத்தில் வேந்தர்னு போட்டு முதலமைச்சர்னு போடாமல் அரசாங்கம்னு போட்டீங்களே, குழப்பம் வந்துருச்சே. அரசாங்கம்னா யார்? கவர்னரா நீங்களா? அரசாங்க ஆணைகள் எல்லாம் by order of the governor, கவர்னரின் ஆணைப்படின்னு தானே வருது. அப்போ அரசாங்கம்னா யார்? கவர்னர் தானே. முதலமைச்சர் எப்படி வரும்? பெரிய பெரிய வக்கீலில் கையில் வச்சுருக்கேன்னு வெக்கம் இல்லாமல் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பார்ட்டி கொடுத்துட்டு அந்த வக்கீல் பூரா சொதப்பிட்டானா உன் மசோதாவை போ சரியாக போடாமல் இந்த மசோதா வச்சுட்டு என்ன பண்ணி கிழிக்க போகிறீங்க? இந்த மசோதா படி நீங்கள் வேந்தர்னா செல்லாத, மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்க போனாங்கன்னா உங்களை கிளி கிளின்னு கிழிப்பாங்களே. அதனால் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, stalin உக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன், திருப்பி ஒரு மசோதா போடுங்க. அந்த மசோதாவில் வந்து அரசாங்கம்னு வார்த்தை தப்பாக போட்டோம், அரசாங்கம்ங்கிற வார்த்தைக்கு பதிலாக முதலமைச்சர்னு போடுங்க. அதை கவர்னருக்கு அனுப்புங்க. இன்னொரு ரெண்டு வருஷம் வச்சுருப்பார். மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க. அது ஒரு பத்து கோடி இருபது கோடி செலவு பண்ணுங்க. அப்புறம் உங்கள் stalin ஐ அதுக்கப்புறம் வேந்தராக்கி கொள்ளலாம். அதனால் கோட்டை விட்டுட்டீங்களே கோட்டை விட்டுட்டீங்களே stalin, நீங்கள் வேந்தராக முடியாது. கவர்னர் ஏற்கனவே ஊட்டிக்கு போகும்போதே அறிவித்து விட்டார், நான் தான் பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர்னு. அதனால் மறுபடியும் ஒரு சட்ட போராட்டம் இருக்கிறது என்பதை stalin உக்கு அடுத்த கருத்தாக தெரிவித்துக் கொள்கிறேன்.